வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை கோவையில் இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார் உலக அளவில் தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னணி நாடாக வளர்ந்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் வேளாண் விளைபொருட்களுக்கான மதிப்புக்கூட்டு மையங்களை அமைக்க விரும்பும் தொழில் முனைவோர் அரசின் மானிய உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது மதுரை தேனி தென்காசி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் கோவையில் இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார் கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இந்நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபத்தோராவது தவணைத் தொகையை பிரதமர் விடுவிக்க உள்ளதாக தெரிவித்தார் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து விவசாயிகளுக்காக பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அதில் மிகவும் ஒரு முக்கியமான திட்டம் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற விவசாயிகளுக்கான சன்மான நிதியானது அந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது இன்ஸ்டால்மெண்ட்டை நாளைக்கு அதாவது வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு விவசாயிக்கும் நேரடியாக அவர்களுடைய வங்கிக் கணக்கிலேயே செலுத்துகின்ற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே அந்த விவசாயிகளுடைய சன்மான தொகையை வழங்குகின்ற இந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது தவணையும் கூட நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாளைக்கு தவணை தொகையை விடுவிக்க இருக்கிறார்கள் விவசாயிகளுடைய வாழ்வுல மேம்படுவதற்கு விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடும் நம்முடைய கொடிசாவில் நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டையும் தொடக்கி வைக்க நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வருகை தரப்பார்கள் தமிழக மக்கள் சார்பில் அன்போடு நாம் வரவேற்போம் உலக அளவில் தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னணி நாடாக வளர்ந்து வருவதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் புதுதில்லியில் இந்திய தொழில் வர்த்தக சங்கங்களின் வருடாந்திர கூட்டத்தின் முன்னோடியாக இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார் வளமான வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கூறிய அவர் இதற்காக பணியாளர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தினார் இந்தியா தற்போது நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதாக கூறிய திரு கோயில் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள் மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும் என்றும் தெரிவித்தாா் வேளாண் விளைபொருட்களுக்கான கூட்டு மையங்களை அமைக்க விரும்பும் தொழில் முனைவோர் மற்றும் நிறுவனங்கள் அரசின் மானிய உதவியை பெற்று பயனடையமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது இது தொடர்பாக வேளாண் அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நூறு கூட்டு மையங்களுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வரை மானிய உதவி வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார் இது தவிர ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து சதவீத வட்டி மானியமும் வேளாண் கட்டமைப்பு நிதி கீழ் மூன்று சதவீத வட்டி மானியமும் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் ஏற்கனவே மத்திய மாநில அரசுகளின் பிற திட்டங்களின் கீழ் உதவி பெற்ற பயனாளிகளும் இத்திட்டத்தில் பயன்பெறலாம் என்றும் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளாா் இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் தஞ்சாவூர் மல்லிப்பட்டினம் கடற்கரைக்கு இன்று வந்தடைந்தனர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இந்த மீனவர்கள் கடந்த அக்டோபர் பதினைந்தாம் தேதி சர்வதேச எல்லையை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்தனர் பின்னர் கடந்த நான்காம் தேதி இலங்கை நீதிமன்றம் இந்த மீனவர்களையும் அவர்களது படகையும் விடுவித்து உத்தரவிட்டிருந்தது இந்நிலையில் இலங்கை கடற்படையினர் இந்த மீனவர்களையும் அவர்களது படகையும் இந்திய கடலோர ஒப்படைத்தது இவர்களை மல்லிப்பட்டினம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் இந்திய கடலோர காவல்படை ஒப்படைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீங்கள் நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் மதுரை தேனி தென்காசி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார் வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அநேக இடங்களிலும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேனி தென்காசி கன்னியாகுமரி தூத்துக்குடி மதுரை விருதுநகர் சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காலை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவுகிறது இது அடுத்த மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் மேலும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் இது அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும் இதனிடையே சென்னை உட்பட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது மாவட்ட செய்திகள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார் பெரம்பலூர் மாவட்ட கூட்டுறவுத்துறையின் சார்பில் நடந்த எழுபத்தி இரண்டாவது அகில இந்திய கூட்டுறவு வார விழாவில் அமைக்கப்பட்டிருந்த விற்பனை கண்காட்சியினை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று பார்வையிட்டார் விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணை நீர்த்தேக்கத்திலிருந்து திண்டிவனம் மற்றும் வானூர் பகுதிகளுக்கு நாளை முதல் நூற்று முப்பத்தைந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் யோகா பயிற்சியாளர் பணிக்கு நாளைக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளாா் சேலத்தில் பெண்களின் பாதுகாப்பிற்காக இருபத்து நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள இளஞ்சிவப்பு பாதுகாப்பு வாகன சேவையை மாநகர காவல் ஆணையாளர் திரு குமார் கிரி இன்று தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் வாய்ப்புள்ளதால் பாதுகாப்பு கருதி பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது திருப்பத்தூர் ராணிப்பேட்டை விருதுநகர் மாவட்டங்களில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றன விளையாட்டுச் செய்திகள் ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ஷிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தைந்து இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செற்கணக்கில் தைவானின் கோ சி டாங் லீ வே போ இணையை வென்றது கோவையில் நடைபெற்று வரும் தமிழக அணிக்கு எதிரான ரஞ்சிக்கோப்பை கோப்பை கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் உத்தரப்பிரதேச அணி முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ரன் எடுத்துள்ளது தமிழக அணியின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் நானூற்று ஐம்பத்தைந்து தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சோனல் பாட்டில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு ஆறு இரண்டு என்ற சற்கணக்கில் இந்தியாவின் அஸ்மிதா ஈஸ்வர மூர்த்தியை வென்றாா் மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் அதிதி ராவத் தாய்லாந்தின் கோர்ச்சினாவை வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை கோவையில் இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார் உலகளவில் தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னணி நாடாக வளர்ந்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் வேளாண் விளை பொருட்களுக்கான மதிப்பு கூட்டு மையங்களை அமைக்க விரும்பும் தொழில் முனைவோர் அரசின் மானிய உதவியை பெற்றுக் கொள்ளலாம் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது மதுரை தேனி தென்காசி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைத்தள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்